இதுல அடிமுடி தேடும் படலம் அப்படின்னு ஒரு படலம் வருது. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. அடிமுடி நீங்க எதுக்கு தேடுவீங்க அப்படின்னு இவன் கேட்கிறான். தக்கன் வந்து பிரம்மதேவன்கிட்ட கேட்கிறான், உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? பிருகு முனிவர் இத்தனை சாபம் போட்டுக்கிறாரு, அவன் போய் சிவனை குறித்து வணங்கி சிவபெருமான்கிட்ட நீங்க வந்து எனக்கு பிருகு முனிவர் வந்து பிறவி தோறும் நீ பூமியில போய் பெறன்னு சொல்லிட்டாரு, நான் என்ன செய்யணும்? சரி, எண்ணற்ற பிறவியை நான் 10 பிறவியாக ஆக்கி தரேன்ப்பான்னு 10 பிறவியோடு அதை முடிச்சு கொடுத்தாரு. அப்படி முடிச்சு கொடுத்த இறைவன் பேர்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, யார் பெரியவர் யார் பெரியவர்னு சண்டை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கும் வந்து அவர் வந்து எண்ணற்ற கருணை பண்ணாரு. அந்த கருணையை மறந்து நானும் யார் பெரியவன். இப்ப எங்களுக்கும் பிரம்மாவுக்கும் சண்டை வந்துடுச்சு, யார் இதில் நம்ம ரெண்டுல பெரியவன் அப்படின்னு. யாம் பெரியோம் யாம் பெரியோம் என்று தன்முனைப்போடு தெரிஞ்சாங்க. உடனே ரெண்டு பேரும் போய் யார் வந்து சிவனை போய் பார்க்குறாங்களோ அதுல போய் பார்த்து தீர்வு பண்ணிக்கணும் அப்படின்னு உடனே சிவபெருமான் சொன்னாரு, நீங்க யார் அடியை தேடுகின்றீர்களோ யார் முடியை தேடுகின்றீர்களோ அவர்கள் பெரியவர்கள். நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு தீர்மானம் வச்சுக்கோங்க, என் வரைக்கும் கொண்டுட்டு வர வேண்டாம், அடிமுடி தேடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இது ஆனா இது வந்து புராணங்கள்ல இறைவனுடைய அடியும் முடியும் தேடியதாக சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய திருமூலர் திருமந்திரத்துல அடிதலை அறியும் திறம் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை சொல்லியிருக்காரு. அடி தலை அறியும் திறம் அப்படின்னு ஒரு தலைப்பு சொல்லியிருக்கிறாரு. மூன்றாம் தந்திரத்துல இது வருது. மூன்று புக்கா எழுதியிருக்கிறாரு. அதுல மூன்றாவது புக்கில் இந்த இது வருது. அவர் சொல்றாரு, நீங்க எல்லாரும் வந்து அடிமுடி அறியணும் அடிமுடி அறியணும்னு சொல்றாங்க. அடி எது முடி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒவ்வொரு ஜீவனும் ஒரு யோகி உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னு சொன்னா யோகியினுடைய மூலப்பகுதி அவனுக்கு அடிப்பகுதி, யோகிக்கு அடிப்பகுதி அது. அவனுடைய உச்சந்தலை யோகிக்கு அவனுடைய உச்சந்தலை முடிப்பகுதி. அப்ப அடியும் முடியும் அறிவது இறைவனை வந்து ஒரு யோகி அடிய முற்படுதான்னா அந்த யோகிக்கு அடிப்பகுதி மூலப்பகுதி அதுதான் அடி, முடிப்பகுதி உச்சம்பகுதி அது அவனுக்கு முடி யோகிக்கு. பேரண்ட நாயகன் பேரான்மா, அவனை உன்னுடைய திருவடி அனுபவம் எனக்கு வேண்டும், நான் அதை பரிபூர்ணமாக அடைய வேண்டும். நான் சரியையில் நின்று செய்வனா, கிரியையில் நின்று செய்வனா, யோகத்தில் நின்று செய்வனா, ஞானத்தில் நின்று செய்வனா எனக்கு தெரியாது. எந்த வகை செய்திடில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கு இல்லை. பந்த வகை அற்றவர் உளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே. நான் வந்து எந்த வகை செய்தால் நீ இறங்குவப்பா, அந்த வகை எனக்கு சொல்லு.
நீ வந்து உண்மை பரம்பொருள், பந்த வகை அற்றவர் உளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருள். எனக்கு பந்தம் போக மாட்டேங்க கண்ணா, பந்த வகையை நான் எப்படி போக்கிக்கிறது எனக்கு தெரியல. ஏதோ ஒரு வகையில் நான் யாருக்கோ பந்தப்பட்டிருக்கேன், எந்த வகையில பந்தப்பட்டிருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு வகையில் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்கள் என்னை இந்த பிரபஞ்சத்தோடு பந்தப்படுத்தி, இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய உற்றார் உறவினர் இவர்களோடு பந்தப்படுத்தி என்னுடைய வினையை அனுபவித்து கழிக்க வைத்திருக்கிறது. பிரபஞ்ச ஆற்றல் அதுதான் பேரண்ட நாயகன். அந்த பிரபஞ்ச ஆற்றல் அந்த பஞ்சபூத தத்துவங்களோடு சூரிய சந்திரர்களோடு என்னுடைய சிற்றான்மாவை அதோடு பிணைத்து, அந்த பேரான்மாவானது நான் வாங்கி வந்த வினைக்கு தகுந்த மாதிரி நான் கடந்த பிறவியில் செய்த பாப புண்ணிய கணக்குக்கு ஏற்ற மாதிரி இந்த உடலை கொடுத்து இதுல அனுபவிக்க கொடுத்திருக்கு. இந்த ஆன்மா பூர்வ புண்ணிய வயத்தாலோ குரு கிருபையாலோ பிரபஞ்சத்தின் கருணையாலோ அடிமுடினா என்ன அப்படின்னு கேட்கும்போது இறைவனை ஒரு தகுந்த குருவை அனுப்பி உனக்குள்ளதான்ப்பா அடி இருக்கு, உனக்குள்ளதான்ப்பா முடி இருக்கு அப்படின்னு ஒரு உன்னதமான குருவை அனுப்பி நமக்கு காட்டித்தரான். அது இந்த உடல் பகுதி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மூலாதார பகுதி இந்த உடலுக்கு அடிப்பகுதி, உச்சந்தலை பகுதி உடலுக்கு முடிப்பகுதி. அதுவே பேரண்ட நாயகன் நான் அடிமுடி அறியும் அனுபவத்தை எனக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அதை வந்து கேட்கறது பெரிய காரியம் இல்லை குழந்தைங்களா. நல்லா கேட்குறீங்க, அதை பெருமையா நீ நினைக்கணும், சிறுமையென்று இகழாதே. குருபரனாக அவன் வந்து அருள்றாங்கன்னு யாரோ ஒருவன் மூலமாக, இயற்கையின் மூலமாக நீங்க நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு வாசகத்தை சொல்லி உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திடுவான். உங்க மனதுக்குள்ள உட்கிளர்ந்து அப்படி சொல்றாரு, உள்ளே கிளர்ந்து எழக்கூடியது. நற்றவத்தவர் உள்ளிருந்து உள்ளிருந்து ஓம்பும் நமச்சிவாயத்தை நான் கண்டு கொண்டேன். நற்றவத்தர் உள்ளிருந்து ஓம்பும். அந்த வாய் சொல்றது மட்டும் இல்லை கண்ணு, வாய் சொல்றது பெரிய விஷயம் இல்லை, உள்ளிருந்து ஓம்பணும். நீங்க சொல்லும் போது அந்த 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 மந்திரத்தை சொல்லும் போது அது எப்படி சொல்லணும்? அப்படி போகணும் குழந்தைங்க, உள்ளிருந்து போகணும், நம்ம உணர்வோடு அது போகணும். சரியா?